8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரா வாரா.
வந்துட்டே.
வந்துட்டீங்கள், வாருங்கள் வாருங்கள்.
இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும்.
வணக்கம். என்ன மாதிரி நல்லம்?
எப்படி இருக்கிறீர்கள்?
எப்படி செய்தியெல்லாம் என்ன சொல்லுது?
நேற்றைய தினம் சுதந்திர கொண்டாட்டம் இல்லாம நாங்க டிவியில பார்த்தோம்.
ம் ஆமாம், ஹிரு டிவியில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டது.
ஹீரோ டிவியில பார்த்து கொண்டுதான் இருந்தோம் நாங்கள் வீட்டுல எல்லாம்.
ம்
அப்புறமா எங்களை வடக்கு கிழக்குல எல்லாம் கொண்டாடப்பட்டது. எனவே வடக்கு கிழக்குல அந்த கவன ஈர்ப்பு போராட்டங்களும் இடம்பெற்றிருந்தது.
ம்
நீங்க சொன்ன மாதிரி சுதந்திர தினம் கரிநாளாகவும் அனுஷ்டிக்கப்பட்டது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்களும் தேசிய கொடியை இறக்கிட்டு என்னென்னு சொன்னா அந்த கருப்பு கொடியை நேற்றைய தினம் ஏற்றிருந்ததையும் காணக்கூடியதா இருந்து அந்த செய்திகளும் வந்து கிடக்குண்ணா.
ம் சரி,
ஒன்று நான் படிப்போம் என்ன? வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக உண்மையான சுதந்திரத்துக்கு ஒன்றிணைந்து நாங்க பாடுபடுவோம், இன மத வேறுபாடுகளை களைந்து சமூகத்தை தூய்மையாக்க வேண்டும். சுதந்திர தின உரையில ஜனாதிபதி தெரிவித்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்து கிடக்குன்னா, சரித்திரம் தந்த வாய்ப்பை நழுவிவிட எமக்கு உரிமை இல்லை என்றும் உங்கள் சகோதரனாக வரலாற்று கடமையை ஏற்றுள்ளேன் என்ற செய்தியையும் அவர் சொன்ன செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச்செய்தியா வந்து கிடக்குன்னா.
நேற்று அவர் பேசும்போது நிறைய விடயங்களை பற்றி பேசினார். அவற்றில் தனக்கு கிடைத்த நாட்டை தான் ஒருபோதும் ஒப்படைக்க மாட்டாராம்.
ஓ
அதாவது வேறு விதமாக வளப்படுத்தி தான் ஒப்படைப்பாராம். தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட நாடு வேற மாதிரி இருந்ததாம்.
அதுல இருந்து பின்வாங்க மாட்டாருங்க.
அதாவது அதை அப்படி அப்படி தன்னிடம் கிடைக்கப்பெற்ற நாடு வேற மாதிரி இருந்ததாம். அதை மாற்றி நல்ல நாடாக, எல்லாருக்குமான நல்ல நாடாகத்தான் தான் மக்களிடம் திரும்ப அந்த நாட்டை ஒப்படைப்பாராம் என்று சொன்னார்.
அப்ப இந்த இப்ப கதைக்கிறாங்க சில பேருக்கு இந்த நாளுக்கு போகாது அப்படி இப்படி என்று சொல்லி அப்ப அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறார், சொல்லியிருக்கிறார்.
அப்படி சொல்லியிருக்காரு.
ஓகே அண்ணா. நேற்று அவர முகத்திலேயும் கொஞ்சம் அந்த பார்க்கக்கூடியதா இருந்தது, கொஞ்சம் சோகமாக அப்படி இப்படித்தான் இருந்தது. ஆள் சோகம் என்ன அந்த ஒரே சுமைதானே என்ன அவருக்கு சும்மா ஜனாதிபதிங்கிறது சும்மா என்ன பொறுப்பு இல்லை, என்ன பெரிய ஒரு பொறுப்பு தானே, என்ன சவால் மிக்க ஒரு பொறுப்பு.
ஆஹா ஆஹா ம் ம் ஆமாம் ஆமாம்.
அதை செஞ்சு முடிக்கும் வரைக்கும் அவர் ஓட்டம் வந்து கடுமையாகத்தான் இருக்கும் இல்லையா? சரி, America, India, Australia, France, Pakistan வாழ்த்து தெரிவிச்சிருக்கு இலங்கைக்கு.
சரி.
வடகிழக்கில் கவனஈர்ப்பு போராட்டங்கள் சுதந்திர தினம் கரிநாளாக அனுஷ்டிப்பு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. குறிப்பாக இலங்கையில் 77வது சுதந்திர தினம் வடகிழக்கில் கரிநாளாக பிரகடனம் செய்யப்பட்டு நேற்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டதோடு பேரிய கவனஈர்ப்பு போராட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது.
ம்
என்னென்னு சொன்னால் தமிழ் மக்களின் தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியதோடு இனப்படுகொலைகளுக்கு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்றும் கோரித்தான் அந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது.
ஆமாம்.
எளிமையாக நடைபெற்ற 77வது சுதந்திர தின கொண்டாட்டம் நேரடியாக நிகழ்வுகளை கண்டுகளித்த பொதுமக்களுக்கு நேற்றைய தினம் வாய்ப்பு வழங்கப்பட்டது.
ம்
நிறைய பேர் போயிருந்தாங்க. இதுக்கு முதல் பொதுமக்களுக்கு வாய்ப்புகள் அரிது பெருசா வழங்கப்படவில்லை.
ம்
எனவே நேற்று 77வது சுதந்திர தின கொண்டாட்டத்தில் பொதுமக்களுக்கும் பார்வையிட சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. எதிர்க்கட்சி தலைவரும் பங்கேற்றிருந்தார். அண்ணா சைத் பிரேமதாசாவும் பங்கேற்றிருந்தார்.
ஆமாம் ஆமாம். சபாநாயகர், பிரதமர், அமைச்சர்கள் இப்படி நிறைய பேர் பங்கு பெற்றினார்கள்.
அதெல்லாம் பழமைதானே. இப்ப எதிர்கட்சி தலைவர் போனது நேற்றைய தினம் கொஞ்சம் பேசப்பட்டது.
ம் ம் ம்
இவ்வளவு காலம் போகல தானே, எதிர்கட்சி தலைவர் போகிறது குறைவு. லசந்த விவகாரம் 3 சந்தேக நபர்களையும் விடுவிக்க சட்டமா அதிபர் ஆலோசனை என்கிற செய்தியும் வந்து கிடக்குன்னா, கொள்ளுப்பட்டியில தங்குமிட விடுதியில வெளிநாட்டு பிரஜைகள் திடீர் சுகவீனமாம், ஜெர்மன் யுவதியும் உயிரிழப்பு என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் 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 சில தினங்களாகவே இது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிற விடயமா மாறி இருக்கு.
நேற்று இது பரபரப்பை ஏற்படுத்தியது தலைநகர்ல. தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக இனமத வேறுபாடுகளை களைந்து சுதந்திரத்தின் கனவை ஒன்றாக காண்போம். சுதந்திர தின உரையில் ஜனாதிபதி அனுர பிரஜை என்ற கௌரவத்தை மதிப்பளிக்கும் மேம்பட்ட கலாச்சாரத்துடன் கூடிய ஒரு நாடாக இந்த நாட்டை கையளிப்பேன் எனவும் உறுதி, நீங்க சொன்ன மாதிரி உறுதி அளிச்சிருக்கிறாருண்ணா.
ம்.
அதே மாதிரி பொது வாக்கெடுப்பின் மூலம் தமிழ் மக்களின் ஆணை பெறப்பட வேண்டும், யாழ் பல்கலைக்கழக மாணவர் சமூகம் வலியுறுத்தி என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. இந்தியால கர்தினால் மல்கம் ரஞ்சித் இருக்கிறார் தானே, இந்த அரசியலமைப்பை உடன் ரத்து செய்யும் என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ஆமாம், ஏகாபத்திய அரசியலமைப்புன்னு சொல்லியிருக்கார்.
அதை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் என்ன.
ம்
இவர் இஞ்சால் அர்ஜுனா எம்பி சொல்லியிருக்கிறார், சுதந்திர தினம் கரிநாள் அல்ல என்று சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம் ம்
யாழ் பல்கலைக்கழகில் மாணவர்கள் தேசிய கொடியை இறக்கி கருப்பு கொடியை ஏற்றினர் என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. அதே மாதிரி புலனாய்வாளர்களின் அச்சுறுத்தலுக்கு மத்தியிலும் சுதந்திர தினம் நமக்கு கரிநாள் போராட்டம் என்கிற செய்தி புகைப்படத்தின் வழி வந்து காணப்படுகிறது. அரிசி பிரச்சனையை தீர்ப்பது சுலபமானதல்ல என்று அமைச்சர் சுனில் ஹந்துன்நெத்தி சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ஆஹா, ஆனா இதே அரசாங்கம் முதல் இருக்கும்போது இப்படி சொல்லல.
ஒரு பெரிய ஒரு பிரச்சனை தான் என்ன அரிசி பிரச்சனை.
முன்ன வந்து இப்படி சொல்லல தானே, அரிசி பிரச்சனை எல்லாம் பிரச்சனையா பதுக்க விடுறீங்கள் என்று கடும் எதிர்ப்பை தற்போதைய அரசு முன்பு இருந்த அரசாங்கங்களுக்கெல்லாம் எதிராக எத்தனையோ விதமான கருத்துக்களை வெளியிட்டிருக்கு.
ரெண்டு மாதிரி சொன்னாங்க
ஆனா இப்போ தெரிகிறது அது ஒரு பெரிய பிரச்சனை, சமாளிக்கிறது கஷ்டம் என்று.
வெளியிட்டிருக்கேன்னு ரெண்டு அரசு அமைச்சரே சொல்லியிருக்கிறார் சுனில் ஹந்துன்நெத்தி என்ன, அந்த அரிசி பிரச்சனையை தீர்ப்பது சின்ன விஷயம் இல்லை, சாதாரண விஷயம் இல்லை என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
மகிந்தவுக்கு வீடு வழங்கிய குழுவில் அனுர இருக்கவில்லையாம், வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம் ம் ம்
அரசுக்கான மக்களின் ஆதரவு தற்காலிகமானதாம், மகிந்தவின் பாணியில் அனுர பேராசிரியர் நிர்மல் ரஞ்சித் தேவஸ்ரீ சொன்ன செய்தி வந்திருக்கு.
ம் ம் ம்
காற்றின் நிறம் கருப்பா, முகக்கவசம் அணியுங்கள், கவனமா இருங்க, நாங்களும் அண்மை காலங்கள் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்னன்னா. அதே மாதிரி வங்காளி கடற்கரையில் கனிய மணல் ஆராய்ச்சிக்கு வந்த குழுவை திருப்பி அனுப்பிய மக்கள் என்கிற செய்தி வந்திருக்கு.
ம்
மன்னார் வங்காலையில சம்பிக்க ரணவக்கவினால் பொறுப்பு கூறல் பிரகடனம் தலதாவில் முன்வைப்பு என்கிற செய்தியும் வந்து கிடக்கணும்.
ம் ம் ம்.
இவ்வளவு இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை முற்பக்க செய்திகள் என்ன முக்கியமான செய்திகள்
சரி, இன்றைக்கு வந்த முக்கியமான செய்திகள் எல்லாம் சொல்லிட்டீங்க.
சொல்லிட்டேன், போட்டு வாரேண்ணா.
சரி, அப்ப நன்றி. ஓகே.
நாளைக்கு சந்திப்போம். பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போலாம்.